செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் இந்திய தொழில் கூட்டமைப்பின் சார்பில் சென்னையில் இன்று நடைபெற்ற மத்திய பட்ஜெட் குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் இந்திய தொழில் கூட்டமைப்பின் தென்னிந்திய தலைவர் திரு ஸ்ரீவத்ஸ் ராம் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, மதுரை, சேலம் மாவட்டங்களைச் சேர்ந்த பேராசிரியர் மற்றும் பொதுமக்கள் பட்ஜெட் குறித்து தெரிவிக்கும் கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னையில் இன்று இந்திய தொழில் கூட்டமைப்பின் சார்பில் மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்து குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் இந்திய தொழில் கூட்டமைப்பின் தென்னிந்திய தலைவர் திரு ஸ்ரீவத்ஸ் ராம். அவர் பேசும்போது,
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்ட் வருஷ வருஷமா கவர்மெண்ட் அலோகேட் பண்ணிருக்கா. இன்டரம் பட்ஜெட்ல அது சொன்னா அது கண்டினியூ ஆகுது, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். பட் ரெண்டாவது எம்ப்ளாய்மெண்ட், வேலைகள் பார்த்தா நம்ம ஊர்ல புது வேலைகள் என்கரேஜ் பண்ணதுக்கு கவர்மெண்ட் வேற வேற ஸ்கீம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கா. ஃபர்ஸ்ட் டைமர்ஸ்க்கு ஒரு ஸ்கீம், அடிஷ்னல் எம்ப்ளாய்மெண்ட்க்கு ஒரு ஸ்கீம் கொடுத்துருக்கா. எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்டோட லிங்க் பண்ணி அது மூலமா they are giving a benefit. So employment generation ஒரு பெரிய ஃபோக்கஸ் ஏரியா கவர்மெண்ட்டோட பட்ஜெட்ல. அக்ரிகல்ச்சர், கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர்ல கூட வேற வேற ஸ்கீம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கா. அண்ட் கிளைமேட் ரிசிலியன்ட் கிராப்ஸ் ரிசர்ச் டெவலப் பண்ணதுக்கு they've also allocated budget. Agriculture I think almost two point six lakh crores allocate பண்ணிருக்கா. இந்த பட்ஜெட் மூலமா I think இருக்க சுச்சுவேஷன் ஜிடிபி க்ரோத் ஆங்கிள் இருந்து மாறாது, பட் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ரிஃபார்ம் மூலமா அதை எப்படி ஸ்கீம் மூலமா எப்படி மாற்ற முடியும்னு பார்த்துருக்கேன், notably in employment and agriculture. இந்தியாவில் பேக்வர்ட் ஸ்டேட்ஸ் பற்றி ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருக்கா. ஸோ ஓவராலாக தான் நம்ம பார்க்கணும். ஓவரால் பட்ஜெட்டில் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்ட் இருக்க ஒரு ஒரு இதில் தமிழ்நாடுக்கும் ஃபண்டிங் வரும், கண்டிப்பாக வரும். போன வருஷம் பார்த்தா எம்எஸ்எம்இக்கு இந்த கடன் வசதி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த கடன் வசதி ஓவர் கம் பண்ணதுக்கு இப்போ கிரெடிட் கேரண்டி ஸ்கீம் ஆஃபர் பண்ணியிருக்கா. அது ஒரு பெருமையான ஒரு இன்ட்ரடக்ஷன் அவ பண்ணியிருக்கா. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தா எம்ப்ளாய்மெண்ட் ஆங்கிள் இருந்து பார்த்தா கூட ஜாப் கிரியேஷன் ஒரு பெரிய கன்சர்ன். எல்லா பாலிட்டிஷியன்ஸ்க்கும் ஒரு ஒரு மேஜர் கன்சர்ன் நம்ம நாட்டில் ஜாப் கிரியேஷன் எப்படி பண்ணுது, அதை என்கரேஜ் பண்ணதுக்கு இந்த நியூ ஜாயினிஸ் அண்ட் அடிஷ்னல் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ஸ்கீம்ஸ் ஆஃபர் பண்ணிருக்கு. போன வருஷத்தில் ஃபண்டிங் ஷார்ட்டேஜஸ் நிறைய இருந்தது. நிறைய பேர் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணல ஸ்டார்ட் அப்ஸில். ஸோ ஸ்டார்ட் அப்ஸ்க்கு இந்த ஃபண்டிங் இஷ்யூ வந்தது. அது ஓவர் கம் பண்ணதுக்கு இந்த ஏஞ்சல் டேக்ஸ் அபாலிஷ் பண்ண அப்புறம் கண்டிப்பாக ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ஃபண்டிங் இம்ப்ரூவ் ஆகும்.
மத்திய பட்ஜெட்டில் எதிர்பார்த்த பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக மதுரை அமெரிக்கன் கல்லூரியின் பொருளாதாரத்துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் டாக்டர் சி முத்துராஜா தெரிவிக்கையில்,
இந்த ஆண்டு வரவு செலவு திட்டம் நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அவர்களால் சிறப்பாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அஸ் யூஷுவல் வழக்கமாக எதிர்பார்த்த மாதிரியே நிறைய நல்ல திட்டங்கள் வந்திருக்கிறது. மிக முக்கியமாக சொல்லணும்னா நான்கு முக்கியமான சிறப்பு திட்டங்கள் நம்ம சொல்லலாம். ஒன்று, இன்னைக்கு கூடிய வேலையின்மை பிரச்சனையை தீர்ப்பதற்காக வேலை வாய்ப்புகளை உருப்ப உருவாக்குவதற்கான சில திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். எப்படி பல துறைகளில், வேளாண்மை துறையில், தொழில் துறையில், சர்வீஸ் செக்டார்லலாம் எப்படி வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம் என்று ஒரு ஒரு சிறப்பு முக்கியத்துவம் பெற்ற அறிவிப்புகள் வந்திருக்கிறது. நிறைய நிதி ஆதாரங்களை பெருக்கி அதன் மூலமாக எப்படி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தரலாம், இளைஞர்களுக்கு எப்படி வேலைவாய்ப்பு பயிற்சிகளை அளிக்கலாம் என்பதையெல்லாம் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனங்கள் நிறைய உருவாக்கப்பட வேண்டும் இந்தியாவில் என்று அறிவிப்பு வந்திருக்கிறது. உண்மையிலே பாராட்டத்தக்கதாக நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது பெண்கள் முன்னேற்றத்திற்கான நிறைய அறிவிப்பு திட்டங்கள் வந்திருக்கிறது. குறிப்பாக கிராமம் சார்ந்த பெண்கள், நகர்ப்புறம் சார்ந்த பெண்கள், உங்களுக்கு தெரியும் எஸ்டிஜியில் இன்வால்வ் ஆகக்கூடிய பெண்கள், இவர்கள் எல்லாம் உள்ளடக்கிய ஒரு விமன் இன் டெவலப்மெண்ட் சொல்றாங்க. வளர்ச்சியில் பெண்களை எப்படி முக்கியப்படுத்துவது, இதை உண்மையிலே நம்ம பாராட்டணும். ஏன்னா நீண்ட நாட்களாக நாம் சொல்லக்கூடிய பல குறைகளில் ஒன்று பெண்களுக்கான முக்கியத்துவம் இல்லாததாக இருக்கிறது என்று. உங்களுக்கு தெரியும், நான்கு ஐந்து நாளுக்கு முன்னாடி வந்த எஸ்டிஜிஸ் இன் இந்தியா ரிப்போர்ட்டே அதை தான் சொல்லுது. இந்தியாவில் பல மாநிலங்களில் பெண்கள் வளர்ச்சி என்பது அல்லது பாலின வளர்ச்சி என்பது பாலின வேறுபாடு அதிகமாகவும் வளர்ச்சி இல்லாமல் இருக்குன்னு பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்டத்தில் சொன்ன பெண்கள் முன்னேற்றத்துக்கான முன்னெடுப்புகள் பாராட்டத்தக்கவை. இன்னொன்று முக்கியமானது வந்து எப்படியெல்லாம் ஒரு தொழில்நுட்பத்தை, குறிப்பாக இன்னைக்கு உலகமே வந்து ஏஐ என்எம்எல்னு சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த டிஜிட்டலைசேஷன் உலகத்தில் இந்தியாவில் எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், குறிப்பாக இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் எப்படி, விவசாயத்தில் எப்படியெல்லாம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம், குறிப்பாக விவசாயத்தில் வந்து ஸ்டோரேஜ் எப்படி பண்ணலாம், அதை ஹார்வெஸ்டிங் பண்ணுறப்ப லாஸ் வராமல் பார்க்க என்ன பண்ணுறது, இப்படி பன்முறையில் வந்து இவங்க வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுக்கான அறிவிப்புகள் வந்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா அர்பன் எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நகர்மயமான பொருளாதாரம் அல்லது நகர் நகர பொருளாதாரம்னு சொல்கிறோம். இந்த நகர்மய பொருளாதாரத்தில் என்னன்னா நிறைய சிக்கல்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஒரு housing is a problem, infrastructure ஒரு ப்ராப்ளம், அவங்களுடைய வாழ்க்கை தரம் ஒரு ப்ராப்ளம், வேலை வாய்ப்பு ஒரு ப்ராப்ளம். இதையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும் என்றால் நகர்மயமாக்கல்ல இருக்கக்கூடிய பல சிக்கல்களை தீர்ப்பதற்கு அதிக முதலீடு தேவை. இதை பட்ஜெட்டில் அர்பன் டெவலப்மெண்ட்ற பேரில் நிறைய ஒதுக்கீடு செய்திருக்கிறாங்க. புதிய நகர்மயமான விஷயங்களை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக நூறு நகரங்களில் இந்த திட்டங்கள் அறிவிக்கப்படுகின்ற பொழுது ஒரு பன்முனை வளர்ச்சியாக இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு அரசியல் பொருளாதாரமாக பார்க்கின்ற பொழுது இந்தியாவில் பல மாநிலங்கள் பின்னங்கி பின்தங்கி இருக்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக ஆந்திரா மாநிலம், பீகார் மாநிலம், நம்ம கிழக்கிந்திய கம்பெனின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே கிழக்கிந்திய மாநிலங்கள் என்று பார்த்தாலே பின்தங்கிய மாநிலங்களாக இருக்கிறது. இந்த இந்த வரவு செலவு திட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு முதன்முறையாக ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மற்றும் அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களுக்கும் பின்தங்கிய பல பொருளாதாரத்திலே சமூகத்திலே பின்தங்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சிறப்பு திட்டங்கள். நீங்கள் அது திட்டம்னா ஒரு ஒரு அர்பன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டாக இருக்கலாம், வேளாண்மை சார்ந்த திட்டமாக இருக்கலாம், அதில் டூரிசம் திட்டமாக இருக்கலாம், அல்லது அணை இரிகேஷன் திட்டமாக இருக்கலாம். இப்படி இது வந்து ஒரு சிறப்பு திட்டமாக பார்க்கப்படுகிறது. காரணம் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், நிதி ஆயோக் அறிக்கையின் பிரகாரம் பின்தங்கிய மாநிலங்கள் என்று ஆந்திர பிரதேஷ் இருக்குது, பீகார் இருக்குது, அஸ்ஸாம் இருக்குது மற்றும் கிழக்கு இந்திய மாநிலங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம பாராட்டணும். இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாரும் நடுத்தர மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய நேர்முக வரியில, குறிப்பாக வருமான வரியில சிறிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
மத்திய பட்ஜெட்டை வரவேற்று சேலம் மாவட்ட மகளிர் மற்றும் இளைஞர்கள் கூறுகையில்,
பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு, பெண்களுக்கு, தென் அக்ரிகல்ச்சர் அண்ட் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ், இதை எம்ஃபசைஸ் பண்ணி தான் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு தான் அதிகமான பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பெண்களுக்கு வந்து குறிப்பாக தங்கம் மற்றும் வெள்ளிக்கான இந்த வரி விதிப்பு வந்து கம்மி பண்ணதுனால ரொம்ப மகிழ்வாக இருக்கும் பெண்கள். நாங்கள் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான விலை வந்து குறையும் அப்படிங்கிறோடது எங்களோட எதிர்பார்ப்பு.
தங்கம் வெள்ளி டேக்ஸ் குறைச்சிருக்காங்க. சீக்கிரம் விலை குறையும் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நடுத்தர மக்களாலலாம் தங்கங்கிறது வந்து இப்போ வந்து ஒரு கனவாகவே போயிடுச்சு. விலை கண்டிப்பாக குறைஞ்சிரும் அப்படின்னு நம்புகிறோம்.
இதில் கல்வி கடனுக்கு வந்துட்டு பத்து லட்சம் வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு ஹையர் எஜுகேஷனுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக லோன் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் விமென்ஸ் வந்துட்டு தங்கி வேலை பார்க்கறதுக்காக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க. இன்டர்ன்ஷிப் பண்ணுறதுக்கும் நிறைய அவங்க வந்துட்டு வழிவகுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். இன்னும் வந்துட்டு இப்போ முடிச்சுட்டு முன்னாடி போன உடனேன்னு அவங்களுக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு உடனே கிடைக்கிற மாதிரியும் நல்லா வழி பண்ணி கொடுக்குறாங்க. நிஜமாவே இது வந்துட்டு ரொம்பவே ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட ஹையர் எஜுகேஷன்ஸுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம்.
இந்த மாதிரி இன்னும் நிறையா ஸ்கீம்ஸ் கொண்டு வரப்போ மெடிக்கல் ப்ரொஃபஷன்ஸ் நாங்கள் படிக்கிறனால எங்களால் சொசைட்டியில் வந்து பேஷண்ட்ஸோட ஹெல்த் கேரை வந்து நல்லாவே எடுத்துகிட்டு போக முடியும்னு நாங்கள் நம்புகிறோம்.
கேர்ள்ஸை பெனிஃபிட் பண்ணுற ஸ்கீமுக்காக த்ரீ லேக் க்ரோர் அலோகேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டென்த் வரைக்கும் free education plus hostel facilities allocate பண்ணியிருக்காங்க. உமன்ஸ்க்காக specific skilling programs, work place enforcement programs இது எல்லாமே அலோகேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹையர் எஜுகேஷனுக்காக டென் லேக் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது எல்லாமே உமன்ஸை கன்சிடர் பண்ணி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு மத்திய பட்ஜெட் வழிவகுப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். எகிப்தின் தேசிய தினத்தையொட்டி அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு பதுர் அப்தேலாட்டி மற்றும் மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருதரப்பு ராஜ்ய உறவுகளை மேம்படுத்த உறுதி பூண்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். பிரேசிலின் ரியோடி ஜெனிரோவில் நடைபெற்ற ஜி இருபது வளர்ச்சிக்கான அமைச்சர்கள் நிலையிலான கூட்டத்தில் இந்தியாவின் சார்பில் வெளியுறவுத்துறை கிழக்கு மண்டல செயலாளர் திரு தம்மு ரவி பங்கேற்றார். இதில் குடிநீர், சுகாதாரம் மற்றும் சுகாதார சேவைகளை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. விடுதலைப் போராட்ட வீரர் சந்திரசேகர் ஆசாத்தின் பிறந்த தினத்தையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், தேசத்திற்கான அவரது ஒப்பற்ற வீரம் மற்றும் தன்னலமற்ற தன்மை அனைவருக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் என்று புகழாரம் சூட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.